P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இயக்குனர் V.sekar இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்களில் டாப் ஃபிஃப்டீன் திரைப்படங்களில் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் பார்க்க போகிறோம். ஒரு குடும்ப திரைப்படங்களை இயக்கும் இயக்குனராக V.sekar-ஐ பொறுத்த வரைக்கும் சூப்பரான திரைப்படங்களை, தரமான திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அவர் நேற்றைய தினம் மறந்துட்டார். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சு விடுவோம். அவரோட திரைப்படங்களை டாப் ஃபிஃப்டீன் திரைப்படங்களை என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். பதினஞ்சாம் இடத்துல பார்க்க போகும் திரை தான் நீங்களும் ஹீரோவாகலாம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் அவர்கள் இசையமைத்திருப்பார். நிழல் ரவி, திவ்யா, கவுண்டமணி, செந்தில், சில்க் ஸ்மிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் சின்ன சேர்ந்து இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட ஹீரோ ஒரு அரசியலில் வருவார். அதில் நடக்கிற சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா படத்தோட கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. படம் ஒரு கலக்கலான ஒரு இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு தத்ரூபமான ஒரு திரைப்படங்க நீங்களும் ஹீரோ ஆகலாம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போட்டு தேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. அடுத்த திரைப்படமாக பார்வதி என்னை பாரடி என்ற திரைப்படம் பதினாலு இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்தது. இளையராஜா இசையில சரவணன் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. ஸ்ரீ பாரதி, ஜனகராஜ், சார்லி, செந்தில் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் லவ் கலந்த சரவணனை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் ஓரளவு வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது பார்வதி என்னை பாரடி. ரசிகர் மத்தியில் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்து இளையராஜாவோட இசை இருந்திருந்தாலும் குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இந்த திரைப்படம் ஒரு தோல்வியாக அமைந்தது. பதிமூணாம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நான் பெத்த மகனே என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ் அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிழல் ரவி, ஊர்வசி, மனோரமா, வடிவேலு, கோவை சரளா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நான் பெத்த மகனை பொறுத்த வரைக்குமே ஒரு குடும்ப திரைப்படமாக இருக்கும். ஒரு விவளித்தனமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் நிழல் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேட்டர்லையும் திரையரங்கிலும் ரசிகர் மத்தியில் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு இந்த திரைப்படமும் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. படத்தோட கதைகளை டிவியில் பார்த்துருக்கீங்கன்னா அதிகமாக பார்த்துருப்பீங்க விரும்பி ஒரு குடும்ப திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் நான் பெத்த மகனே அமைந்தது. பன்னெண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வீட்டோட மாப்பிள்ளை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்தது. தேவா இசையில நெப்போலியன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரோஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சார்லி, கோவை சரளா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் ஒரு குடும்ப திரைப்படமாக இருக்கும் வீட்டோட மாப்பிள்ளை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ தான் இவர் சினிமா துறையில் கொஞ்சம் ஓரளவு வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. வில்லனாக இருந்து அப்படியே ஹீரோவாகி வந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆள் ஹைட்டு வெயிட்டுமா சூப்பராக இருப்பார். இந்த திரைப்படத்தை கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் வந்து ஒரு குடும்ப திரைப்படம் டிவியில் நிறைய முறை பார்த்துருப்பேன். குறிப்பாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சரியாக போகல, ஒரு தோல்வியாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பதினோராம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் நம்ம வீட்டு கல்யாணம் என்ற திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. சே ராஜ்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் முரளி, மீனா, வடிவேல், விவேக், மனோரமா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு கலாட்டாவான ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படமாக இருக்கும். குறிப்பாக அந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. கிட்டத்தட்ட அந்த திரைப்பட தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா நூறு நாள் கிட்ட ஓடி இருக்கு. ஒரு சூப்பர் திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு கலக்கலான ஒரு கலவை கலந்த ஒரு காமெடி கலந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பத்தாம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் ஆளுக்கு ஒரு ஆசை என்ற திரைப்படம். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜ், மனோரமா, மந்த்ரா போன்ற மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. டெல்லி கணேஷ், வடிவேல், செந்தில் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நக்கல் நையாண்டிக்கு குறைச்சலே இல்லாத அளவுக்கு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படம். தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா எழுபது நாள் தேட்டரில் ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜ் திரைப்படம் முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடுத்தரமாக ஓடிய ஒரு நல்ல திரைப்படம் தான் ஆளுக்கு ஒரு ஆசை திரைப்படமும். அடுத்த திரைப்படமாக ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பொண்டாட்டி சொன்னா கேட்கணும் என்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ். கவுண்டமணி, செந்தில், வாகை சந்திரசேகர், பானுப்பிரியா, சார்லி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வாகை சந்திரசேகரை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு இடங்களில் நடித்து நிறைய படத்தெல்லாம் நடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நடிச்சிருப்பார். அதை பொறுத்தவரை கவுண்டமணி இந்த திரைப்படத்தில் ஒரு எதிர்புறமாக சூப்பராக நடிச்சிருப்பாங்க. பானுப்பிரியா அவங்களையும் சொல்லவே வேண்டாம். படத்தோட கதைகள் சூப்பராக இருக்கும். படமும் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. தேட்டரில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் கிட்ட ஓடி நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. எட்டாம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் ஒன்றா இருக்க கற்றுக்கணும் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இளையராஜா இசை அமைச்சிருப்பார். சிவகுமார், கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒன்றா இருக்கணும் கற்றுக்கணுங்கிற மாதிரி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்தது. படம் ஒரு சூப்பரான நக்கல் நையாண்டி கலக்கலான ஒரு திரைப்படம். தியேட்டர்லேயே இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்து தியேட்டர்லேயே நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. ஒன்றா இருக்க கற்றுக்கணும் ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ஏழாம் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் எல்லாமே என் பொண்டாட்டி தான் என்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா, ராம்கி, சார்லி. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை மணிவண்ணன், ராதிகா, வடிவேல் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு தேட்டர்லையும் சூப்பராக ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான் சொல்லுவோம். தேட்டர்லையும் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். கலெக்ஷனும் ஒரு சூப்பராக கொடுத்தது. ராம்கி அவர்கள் சூப்பராக நடிச்சிருப்பார். என்னதான் ஆக்ஷன் படங்களை நடிச்சிருந்தாலும் கலக்கலான குடும்ப திரைப்படத்திலையும் நடித்து வெற்றி கொடுத்திருக்கிறது. ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பிறந்த வீடா புகுந்த வீடா என்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் சிவகுமார், பானுப்பிரியா போன்ற கவுண்டமணி, செந்தில் பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. கலக்கலான ஒரு காமெடி படம். வசூல் ரீதியாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. தியேட்டரில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி. குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு நாள் தியேட்டரில் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருங்க. அந்த சமயத்தில் ஒரு எதிர்பார்ப்பு அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பிறந்த வீடா புகுந்த வீடா மிகப்பெரிய வெற்றி. அடுத்த திரைப்படமாக வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற திரைப்படம் அஞ்சாவது இடத்துல நாம் பார்க்க போகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்தது. சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நாசர், ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஜெயசங்கர், கவுண்டமணி, செந்தில், வடிவேல் எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ் வர வரைக்கும் வரவு எட்டனா செலவு எட்டனா படமும் தியேட்டரில் நூறு நாள் ஓடி சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்து சக்க போடு போட்டுது வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கலக்கலான ஒரு கலவை கலந்த ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. வரவு எட்டனா செலவு பண்ணா சூப்பர் ஹிட். அடுத்த திரைப்படமாக நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பொங்கலோ பொங்கல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்தது. தேவா இசையில் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக விக்னேஷ், விவேக், வடிவேல், சார்லி, சங்கீதா, கோவை சரளா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திவ்யா போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு சூப்பர் திரைப்படம். இதுவும் குடும்ப திரைப்படங்களை கொண்டாடும் அளவுக்கு ஒரு தரமான திரைப்படம். தியேட்டரில் நூறு நாளைக்கு முன்னாடி சூப்பராக பாடலும் அருமையாக கொண்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்ததுங்க. கலக்கலான திரைப்படங்களிலே இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் விரலுக்கேத்த வீக்கம் என்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்தது. தேவா இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் நாசர், ஊர்வசி, குஷ்பு, கனகா, விவேக், வடிவேலு, கோவை சரளா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க, கலக்கலாக இருக்கும். கனகாவை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை சூப்பராக நடிச்சிருப்பாங்க. குஷ்பு இந்த திரைப்படத்தில் வேற வெரைட்டிங்க நடிச்சிருப்பாங்க. கலக்கலான குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு திரைப்படமாக ஒரு சூப்பர் திரைப்படம். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாளுக்கு மேலே தேட்டரில் ஓடி சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக விரலுக்கேற்ற வீக்கம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி தேட்டரில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படமாக வந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படங்களை இந்த திரைப்படமும் காட்டிங்கன்னா ஒரு வெள்ளி விழா ஓடி இருக்கு. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தில் பார்க்க போகும் திரைப்படம் தான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற திரைப்படம். இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்தது. தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார் இந்த திரைப்படத்தில். நாசர், குஷ்பு, இந்த திரைப்படத்தில் கரண், ரோஜா, விவேக், வடிவேல் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு சரமாரியான ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்திருக்கும். விஜயகுமார் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூற்றி எழுபத்தி நாலு வெள்ளி விழா ஓடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். தியேட்டர்லையும் சக்க போட்டு போட்டுச்சுங்க. அந்த அளவுக்கு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சிறப்பான ஒரு திரைப்படங்கள்ல இந்த திரைப்படமாக வந்தது. படத்தில் காமெடிக்கும் குறைச்சல் கிடையாது. பெண்களை எதிர்த்து பேசுகிற அளவுக்கும் அந்த அளவுக்கு கலக்கலாக பண்ணியிருப்பார். கோவை சரளா வாங்குற ஒவ்வொரு கலாட்டாவும் பார்த்தீங்கன்னா படத்தில் வேற லெவலில் கொண்டு போயிருக்கும். குஷ்பு இந்த குடும்பத்தை நடுத்துறதுக்கு நல்ல ஒரு குடும்பமாக கொண்டு வருவாங்க. குஷ்பு தான் மெயின் ஹீரோவாக இருக்கிற அளவுக்கு படம் தரமாக இருக்கும். நாசரும் ஹீரோ நடிச்சிருப்பார். கலக்கலான திரைப்படங்களில் இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக கூடி வாழ்ந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி இரண்டாயிரம். ஒன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா காலமே மாறிப்போச்சு என்ற திரைப்படம். காலம் மாறிப்போச்சு என்ற திரைப்படம் பொறுத்த வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வெளிவந்தது. தேவா இசையமைத்திருப்பார். பாண்டியராஜன் அவர்கள், சங்கீதா, வெண்ணிற ஆடை மூர்த்தி, வடிவேலு, கோவை சரளா, சுந்தரராஜன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பொதுவாக இயக்குனராக இருந்த சுந்தரராஜன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை கலக்கலான காமெடியாக நடிச்சிருப்பார். வடிவேலு அந்த குழந்தையை போட்டு அடிக்கிற சீனாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படத்தை விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. எத்தனை முறை கே டிவிலையும் சன் டிவிலையும் பார்த்துருப்பாங்க. குறிப்பாக தியேட்டர்லேயும் இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இரநூற்றி இருபத்தஞ்சு நாள் தியேட்டரில் ஓடி சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. பொதுவாக அவரோட திரைப்படங்களை டாப் திரைப்படங்களை இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வசூல்லையும் சூப்பர் ஹிட், அதான் டாப் ஒன்று கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ் V.sekar அவரோட திரைப்படங்களை குறிப்பாக ஒரு பதினேழு திரைப்படங்களை எடுத்திருக்கிறாரு, இயக்கியிருக்கிறாரு. சூப்பரான திரைப்படங்கள், குடும்பங்கள் கொண்டாடும் திரைப்படமாக இவரை மாதிரி யாரும் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தரமான ஒரு நடுத்தர ஹீரோவில் வச்சு சூப்பரான ஒரு திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. டாப் ஹீரோவில் வச்சுலாம் இவர் கொடுக்கல. சின்ன சின்ன காமெடி ஆக்டரை வச்சு மிகப்பெரிய வெள்ளி விழா, மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்களையும் கொடுத்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட டாப் ஃபிஃப்டீன் திரைப்படங்கள் நான் கவுண்ட் பண்ணி கரெக்டாக இது பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ் வி சேகர் இயக்கத்தில் சூப்பரான திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் பார்த்தோம். அவர் நேற்றைய தினம் நம்மளை விட்டு மறந்து விட்டார். மறைந்தாலும் அவரோட புகழ் என்றுமே இருக்கும். அந்த அளவுக்கு தரமான திரைப்படங்களை, குடும்ப திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. பெண்களுக்கு முக்கியத்துவமான இயக்குநர்களே பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் கொண்டாடும் வி சேகரோட டாப் ஃபிஃப்டீன் படங்களை தான் பார்ப்போம்.